ஒரு 5 வயசு பையன் தன்னோட 3 வயசு தங்கச்சியை கூட்டிக்கிட்டு ஒரு கடத்தெரு வழியா போகும்போது ஒரு பொம்மை கடை வாசல்ல இருக்க பொம்மையை பார்த்துட்டு தயங்கி நிக்கிற தங்கச்சியை பார்த்து எந்த பொம்மை வேணும்னு கேட்கறான். அவ சொன்ன பொம்மையை அவ கையில எடுத்து கொடுத்துட்டு ஒரு பெரிய மனுஷன் தோரணையில கடை முதலாளியை பார்த்து அந்த பொம்மை என்ன விலைன்னு கேட்டான். அதுக்கு அந்த கடை முதலாளி சிரிச்சுக்கிட்டே உன்கிட்ட எவ்வளவு இருக்குன்னு கேட்டார். அந்த பையன் தான் விளையாட சேர்த்து வச்சிருந்த கடல் சிப்பிகளை தன் பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்துட்டு கடைக்காரரை பார்த்து இது போதுமானு கவலையோடு கேட்டான். அதுக்கு அந்த கடைக்காரர் அவனோட கவலையான முகத்தை பார்த்துக்கிட்டே எனக்கு 4 சிப்பிகள் போதும்னு சொல்லி மீதமுள்ள சிப்பிகளை அந்த பையன்கிட்டயே திருப்பி கொடுத்துட்டார். சிறுவன் மகிழ்ச்சியோட மீதமுள்ள சிப்பிகளோடும் தான் தங்கச்சியோட அந்த பொம்மையையும் எடுத்துக்கிட்டு போனான். அதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்த அந்த கடையின் வேலையாள் முதலாளி கிட்ட வந்து, ஐயா, ஒண்ணுக்கும் உதவாத சிப்பிகளை வாங்கிட்டு விலை உயர்ந்த பொம்மையை கொடுத்துட்டீங்களேன்னு கேட்டான். அதுக்கு அந்த முதலாளி சொன்னாரு, அந்த பையனுக்கு பணம் கொடுத்தால்தான் பொம்மை கிடைக்குங்கிற புரியாத வயசு. அவனை பொறுத்த வரைக்கும் அந்த சிற்பிகள் தான் உயர்ந்தது. நம்ம பணம் கேட்டா அவன் மனசுல பணம் தான் உயர்ந்ததுங்கிற எண்ணம் வந்துடும். அதை நான் தடுத்துட்டேன். மேலும் தன் தங்கச்சி கேட்கறத தன்னால வாங்கி கொடுக்க முடியுங்கிற தன்னம்பிக்கையும் அவனுக்குள்ள விதைச்சிட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் அவன் பெரியவனான பிறகு இந்த சம்பவங்களை நினைச்சு பார்க்கும்போது இந்த உலகம் நல்லவர்களால் ஆனதுங்கிற நல்ல எண்ணம் அவன் மனசுல வரும். அதனால அவன் எல்லார்கிட்டையும் அன்பு காட்ட ஆரம்பிச்சிடுவான்னு சொன்னார். ஆமாங்க, குழந்தைங்களோட மனசு ரொம்ப ரொம்ப மென்மையானது. அதை ரொம்ப கவனமா கையாளணும். நல்ல எண்ணங்களை மட்டுமே அவங்க மனசுல விதைக்கணும். தன்னம்பிக்கை, அன்பு போன்ற நல்ல பண்புகளையும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, நம்ம சுத்தி இருக்கிற எல்லார் மனசுலயும் விதைப்போம். நன்றி.